Hi friends, welcome to Anitha life channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன டின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லியும் சாம்பாரும் இருக்குது. ரெண்டு குட்டீஸும் வந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அவர் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. டைம் வந்து ஏழரை ஆகுது. ஃபோன் பண்ணேன், வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் பசங்களை சாப்பிட்டுட்டு இவங்களை வந்து தூங்க வச்சிருந்தோம். நாளையிலேருந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டுருக்குறாங்க. எத்தனை நாள்?
மூணு நாள்.
மூணு நாள் வந்து லீவ் விட்டுருக்காங்க. செம்ம ஜாலியாக இருக்க போகிறாங்க பசங்க. நமக்கு தான் வேலை அதிகமாக இருக்க போகுது. வீட்டில் இருந்தாவே இவங்களை வந்து கையிலே பிடிக்க முடியாது. சதீஷ் அனிதா சேனலில் வர ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. ஆனால் நம்மளது வந்து அதிகமாக வியூஸ் போக மாட்டுது. அது என்ன பிரச்சனைன்னே நான் எனக்கும் தெரில. நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கலாம், ஒரே ஷார்ட்ஸு ரெண்டு பார்ட்டில் போடுறாங்களே அப்படின்னு. ஒரு வாட்டி போடுவேன், அது வந்து சரியாக ரீச் கிடைக்கல அப்படின்னா திருப்பி இன்னொரு பார்ட் வந்து மாற்றி போடுவேன். அதனால தான் நான் வந்து அதில் ரெண்டு பார்ட்டு இந்த மாதிரி வந்திருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேர் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, நான் தான் வந்து சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம வீடியோ போடுறதே நல்லா ரீச் கிடைக்கணும், நல்லா வியூஸ் கிடைக்கணும் அப்படின்னு தானே. ஆனால் அது போகல அப்படின்னும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுது. நிறைய பேருக்கு நல்லா போட்ட உடனே அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஒன் மில்லியன்லாம் போகுது. எங்களுக்கு எப்போ போகும்னே தெரியல. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்னு தான் நான் வந்து இந்த விலாக் எடுத்திருக்கேன். சதீஷ் அனிதா சேனலில் வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்போம், குவிட் பண்ணலாமா என்ன ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். அதை வந்து நிறைய பேர் தப்பாக நினச்சிட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஓகே, நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து தப்பு தப்பாலாம் கமெண்ட் பண்ணாங்க, வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்க அப்படி இப்படின்ட்டு. அது ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு எங்களுக்கு. அதுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நம்ம வந்து வீட்டில் இருக்கும்போது சும்மா இருக்கும்னு சொன்னால் நமக்கு கோவம் வருது இல்லையா? அதே மாதிரி தான் இவர் வந்து சிசிடிவி கம்ப்யூட்ரு எல்லாமே வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க, இன்ஸ்டால் பண்ணி கொடுப்பாங்க. எவ்வளோ பே வீடுங்களில் வந்து சிசிடிவிலாம் இவர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் அந்த ஜாப் போயிட்டுருக்காரு, டிரைவிங் பண்ணிகிட்ருக்காரு, ஆக்டிங் போயிருக்கிறாரு. எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கும்போது நம்ம வந்து அவரை சும்மா இருக்கிறோன்னு சொல்லக்கூடாது. இது வந்து அவரோட ப்ரொஃபஷ்னல் பர்சனல் ஜாப்பாக ஆயிடுச்சு. மந்த்லி சேலரி வர கம்பெனி ச சேலரியாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, மந்த்லி சேலரி வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கின்னு அதுதான் வேலைன்னு நம்ம வந்து இருக்க முடியாது. இந்த மாதிரி பர்சனலாக ஓன் ஜாப் பண்ணுறவங்களும் வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அவங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஒரு பெயிண்டராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மேஸ்திரியாக இருக்காங்க, கொளுத்து வேலைலாம் செய்கிறாங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஆர்டர் வரும்போது தான் வந்து வேலையே. இல்லைன்னா வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க. அவங்க அதுக்காக அவங்க வந்து வேலைக்கே போகாதவங்க, சும்மா இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்களும் ஒர்க் போய் ஒர்க்கு பண்ணிட்டு தானே இருக்காங்க. அதே மாதிரி தான் இது வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி வேலைக்கு போங்க, சும்மா இருக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது அந்த வீடியோவோடு நிப்பாட்டினா பரவாயில்ல, போடுற வர எல்லா வீடியோலையும் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து எங்களை புரிஞ்சுக்கிட்டு எங்கள் வீடியோஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எங்களுக்கு தெய்வம் மாதிரி. ஆனால் இந்த பேட் கமெண்ட்ஸ் போடுறதுக்காகவே வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து நல்லா வளர்ந்துட்டு இருக்கவங்கள கூட உடனே டவுன் பண்ணி விட்டுடுறாங்க. ஒருத்தவங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கி விடலனா கூட பரவாயில்ல, அவங்கள வந்து புஷ் பண்ணி அழுத்தி அவங்க கஷ்டத்தில் நீங்கள் வந்து சிரிக்காதீங்க. அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் போட்டு உங்களுக்கு எப்படி சிரிப்பு வருதோ என்னவோன்னு தெரியல எனக்கு. அது ரொம்ப ஒரு கஷ்டமாகவே இருக்குது. இதை வந்து தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க, அவ்வளோதான். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. வேறு எதனா போய்ட்டு நீங்களும் ஒர்க் பாருங்கள். இப்போ இதுவும் வந்து யூடியூப்ன்றது ஒரு ஜாப் மாதிரி தான். இப்போ நான் வந்து வீட்டில் சும்மா இல்லாமல் இது ஒரு ஜாபாக நானும் பண்ணுறேன். அவரும் இது வந்து ஒரு எடிட்டிங்காக எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. எங்களுக்கு வந்து எடிட்டிங் ஆள் கிடையாது, கேமராமேன் கிடையாது, எதுவும் கிடையாது. ரெண்டு பேரும் உழைக்கிறோம், இதுலேயும் உழைக்கிறோம். அவரும் வந்து பர்சனலாக வேலைக்கு போயிட்டு தான் இருக்கார், எல்லா வேலையுமே செய்கிறாரு. அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. எங்கள் பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு, எங்களோட கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு யூடியூப் வந்து கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டாக இருக்குது எங்களுக்கு, அவ்வளோதான். இதை வந்து தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, என்னோடய ஆதங்கத்தை நான் வந்து சொல்கிறேன். இதை வந்து நான் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். இப்போ வந்து அவர் வெளில போயிருக்கிறதுனால எனக்கு அந்த மைண்ட் வந்துருச்சு. இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறாரு, காலைல போனவர் இன்னும் வீடு வரல, மணி எட்டாக போகுது, வந்து சாப்பிடலை, டைமுக்கு வந்து சாப்பிட முடியல, இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இவர் வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு அவர் வந்து திட்டுவார், ஏன் இதெல்லாம் வந்து பேசினம்மா அப்படின்னுவார். இருந்தாலும் பரவாயில்ல, என்னோடய மனசு கஷ்டத்தை நான் சொல்லி தானே ஆகணும். வேறு என்ன சொல்கிறது. இன்னொரு கிளாரிஃபிகேஷனும் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து யூடியூபுக்கு வந்து வீடு கட்டலை, கார் வாங்கலை. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து நல்லா சம்பாரித்து நாங்கள் கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி கார் வந்து லோன் போட்டு வாங்கியிருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அதை இஎம்ஐ கட்டி தான் ஆகணும். நாங்கள் ஒன்றும் ரெடி கேஷ் எல்லாம் போட்டு வாங்கலை. நாங்கள் வந்து இன்னும் யூடியூப்பில் வந்த பிறகு வீடு கட்டி கார் வாங்கிட்டு அப்படி கமெண்ட் பண்ணியிருந்தா கூட நான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன். நாங்கள் சொந்த உழைப்பில் வாங்கிட்டு கட்டிட்டு கஷ்டப்பட்டு வந்து இதை ஒரு பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்க இப்படிலாம் புலம்புறாங்களே அப்படின்லான்றாங்க. நான் ஏன் புலம்புறேன்? என்னோடய கஷ்டத்தை நான் வந்து இவங்க உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அது அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க விட்டுறணும். பிடிச்சவங்க வந்து அட்வைஸ் பண்ணுறீங்க, இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்கிறீங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான். இதை வந்து ரொம்ப ஓவராக பேசுகிறதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரிலைங்க. இது வந்து எங்கள் சொந்த உழைப்பில் தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம். யூடியூபுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. அதில் ஒரு வருஷம் வந்து எங்களுக்கு இன்கமே கிடையாது. இப்போ தான் ஸ்கூல் ஓப்பனிங் பண்ணி அந்த லன்ச்சு வீடியோஸ்லாம் போட்டு தான் நாங்கள் வந்து இப்போ அந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வர்றதே வந்து அந்த ஏர்னிங்ஸில் தான் வந்துட்டுருக்குது. அதை வந்து நாங்கள் வட்டி கட்டுறதுக்காகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
நாங்கள் ஒரு பண்ண பெரிய தப்பு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த ஒருத்தவங்களை நம்பி அமௌண்ட் போட்டு ஏமாந்துட்டோம் பார்த்தீங்களா, அதுதான் நாங்கள் பண்ண பெரிய தப்பு. இப்போ அதுக்காக நாங்கள் வட்டி கட்டி வட்டி கட்டி எப்போ அசலத்து கட்டி முடிப்போம் அப்படின்னு இருக்குது. இது வந்து ஒருத்தவங்க கிட்ட வட்டிக்கு வாங்கி அவங்கக்கிட்ட வட்டி கொடுத்து அசலை கொடுக்காம இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க. நான் சொல்கிற ஒரு வழியெல்லாம் வந்து என்னோடய ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். சும்மா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போகிறவங்களுக்குலாம் புரிய புரியவே புரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவுக்கும் கமெண்ட் பண்ணுவீங்க, ஆனால் எங்களோட நிலைமையை புரிஞ்சிக்கிட்டு கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே நான் வந்து பெரிய thanks சொல்லிக்கிறேன். என்னோடய நிலமை புரியாமல் கமெண்ட் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து நான் ரிப்ளை பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. அவ்வளோதான். இதுக்கு மேலே அவங்களெல்லாம் வந்து மதிக்க போகிறதும் கிடையாது. நான் இது வரைக்கும் எவ்வளோ கமெண்ட்ஸ்லாம் படிச்சுட்டு ரிப்ளைலாம் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து கொடுத்துட்ருந்தேன். இருந்துமே வந்து நம்மளை இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களேன்றது கொஞ்சம் அப்செட் ஆகுது. வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் மற்றவங்களாம் வந்துட்டு யூடியூப்லேருந்து தான் நான் வீடு கட்டினேன், கார் வாங்கினேன் அப்படின்லாம் சொல்லும்போது எனக்குமே வந்து ஓ இப்படிலாம் இருக்குமோ அப்படின்னு. ஆனால் இந்த ஃபீல்டில் வந்தால் தான் தெரியுது இதில் என்னென்ன கஷ்டம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. எங்களோட நிலைமை நீங்களே புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நானும் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி எத்தனை மணிக்கு வராருன்னு கேட்டு பசங்களை தூங்க வைக்கணும். இந்த வீடியோவை பற்றின கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து பாசிட்டிவை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், நெகட்டிவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் என்ன அப்படின்னு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வலியை அனுபவிக்கிறவங்க மட்டும்தான் தெரியும். சும்மா வெளில பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த வலியெல்லாம் தெரியாது. என்றைக்குமே சரி, இன்னொருத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்து நம்ம சிரித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை விட டபுள் மடங்கான கஷ்டம் வந்து நமக்கு சேரும். அவ்வளோதான். என்னாச்சு இவங்களும் இப்படியே பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. நானும் எவ்வளோ கமெண்ட்ஸ் தான் டெலீட் பண்ணுறது, நீங்களே சொல்லுங்கள். அது என்ன பண்ணுறதுன்னு தெரில, வச்சுருக்கிறதுக்கும் முடியல. அப்படியான கமெண்ட்ஸ்லாம் வந்ததுன்னா எங்களுக்கு கஷ்டமாக இருக்கு இல்லையா? தயவு செஞ்சு அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தி அதில் வந்து சந்தோஷம் பார்க்காதீங்க. அது வந்து என்றைக்குமே நிலைக்கவே நிலைக்காது. திரும்பி அது உங்களுக்கு வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் தாங்க முடியாது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னையும் எங்களோட ஃபேமிலியும் பிடிச்சி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதே மாதிரியே சதீஷ் அனிதா சேனலுக்கும் அனிதா லைஃப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்.